ஜெர்மனியில் போலியான நபர்கள் அதிகாரிகள் போன்று வீடுகளுக்கு நுழைந்தமையினால் தமிழர்கள் உட்பட பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மோசடி செய்பவர்கள் மின்சார நிறுவனங்களின் தொழிலாளர்கள் போல் நடித்து உங்களது வீட்டு கதவை தட்டக்கூடும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதில் வங்கிக் கணக்கு விவரங்கள் மற்றும் மீட்டர் எண்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்காக இந்த மோசடிகள் இடம்பெறுகின்றன. இந்த மோசடி செய்பவர்கள் மக்களை நம்ப வைக்க நிறைய பேசுவதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் அவர்கள் தகவல்களை கேட்டு தொலைபேசி அல்லது டேப்லெட்டில் டிஜிட்டல் கையொப்பத்தை கேட்கின்றனர். அந்த கையொப்பம் அந்த நபரின் தற்போதைய மின்சார ஒப்பந்தத்தை ரத்து செய்து அவர்களிடம் சொல்லாமல் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட பயன்படுத்தப்படுகிறது. புதிய ஒப்பந்தம் பொதுவாக மோசமான விதிமுறைகளை கொண்டுள்ளது. மேலும் மக்கள் தங்கள் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் எடுக்கப்பட்டிருக்கும் போது மட்டுமே அதனை கண்டுபிடிப்பார்கள். இதுபோன்ற மோசடியில் சிக்கிய முதியவர் ஒருவர் ஐயாயிரம் யூரோக்களை இழந்தார். உங்கள் மின்சார வழங்குனரை மாற்ற நீங்கள் உண்மையிலேயே திட்டமிடாவிட்டால் உங்கள் மீட்டர் எண் அல்லது பிற விவரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.